இந்த மீன் வறுத்த எண்ணெய் இருக்குது. இதில் வந்து எனக்கு வந்து எங்கள் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. அதை வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மீனும் இருக்கட்டும் நம்மளுக்கு.
பொரிச்ச மீனில்
பொரிச்ச மீன் வெள்ளை சாப்பாடு இதுலேயே போட்டுக்கணும். இந்த மீன் பொரிச்சோம்ல இதுலேயே போட்டுக்கணும்.
அந்த மசாலாவில்
இந்த மீன் போட்டோம்ல மசாலா அதுலேயே போட்டுக்கணும். எனக்கு வந்து இந்த தவா பத்தமா என்னன்னு தெரியல. நீங்கள் பெரிய பெரிய தவால செஞ்சுருக்கீங்க. மறக்காமல் நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுங்க.
இந்த பொரிச்ச மீன் இருக்குல்ல, அது என் மீந்து போன எண்ணெயில் வந்து இந்த மசாலா சாப்பாடை போட்டு.
எனக்கு வந்து எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்க, ரொம்ப பிடிக்கும். நான் சாப்பிட்டுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. முட்டை
வா,
முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. இங்கே பாருங்க, இப்போ இந்த முட்டையில வந்து இந்த சாதத்தை நம்ம போட்டு பிசைஞ்சிக்க வேண்டியதுதான். எனக்கு வந்து கடாய் வந்து சின்னதாக இருக்கிறதுனால வந்து எனக்கு கடாய் பத்தலை. ஒரு மீனும் பிச்சு போட்டாச்சு. என்ன நான் அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்லை புதுசாக ட்ரை பண்ணுறியே, அது பார்த்துட்ருக்கேன்.
ஏய், புதுசாக ட்ரை பண்ணலப்பா, இது எங்கள் அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்கப்பா. மீன் மசாலா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சரி வாங்க அம்மாவுக்கு கொடுக்கலாம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அம்மா
என்னை வச்சு டெஸ்ட் பார்க்குறாங்க.
அம்மா முள் இருக்கும், பார்த்து சாப்பிடுங்க.
மா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுமா.
இந்த இருந்தேன் நான் சொல்கிறேன்.
நல்லா இருக்காமா?
சூப்பராக இருக்குது நைனா.
சூப்பராக இருக்கா? என்ன லலி, புது
ம்
நல்லா இருக்குது.
புது டிஷ்ஷு சக்ஸஸ்.
ஆமாம், எல்லாமே நல்லா செய்கிறா, சூப்பராக செய்கிறா.
ஆ பு
கடை வச்சு குத்துடலாமா லலிதாக்கு?
சரி, மறக்காம வந்து நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
என்ன லலி,
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.
என்ன
மறக்காம மறக்காம எங்கள் சேனலை.
மறக்காம எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.
பாய்.